Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும், பிரபஞ்சமே இறங்கி வந்து நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் எப்படி நடக்கும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்து என்ன உணர்வுகள் வெளியில் போகுதோ அந்த உணர்வுகளுக்கு ஈக்குவலான விஷயத்த பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு கொடுப்பாங்கன்னு தெரியும். ஸோ நம்ம என்ன உணர்வுகளை கொடுக்குறோமோ அதுதான் பிரபஞ்சம் நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ நான் எல்லா டைமுமே வந்து சொல்லியிருப்பேன், எந்த ஒரு விஷயம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கனாலும் அதில் உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த சந்தோஷத்தின் மூலமாக எத்தனை பேர் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயம் ஈஸியாக உங்ககிட்ட வந்துருங்கிறத நான் சொல்லியிருப்பேன். இப்போ பணத்தை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கோடி கோடியாக பணம் உங்ககிட்ட இருக்கணுங்கிறத மட்டும் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் கிடைச்சாலுமே சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. அந்த பணத்தை எப்போ சந்தோஷமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அந்த பணம் பல மடங்காக உங்களுக்கு திருப்பி வரும். அது மட்டும் இல்லாமல் அது பல மடங்கு சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அது மேலே ஒரு பற்று இல்லை அப்படிங்கிறத நீங்கள் காட்டுறீங்கல்ல. லைக் பணம் இருந்தால் நான் ஹாப்பியாக இருப்பேங்கிற உணர்வு, அது பணம் இருந்தால் மட்டும்தான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதெல்லாம் இருந்தால் ஹாப்பியாக இருப்போம்னு நிறைய கோல் வச்சு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அது எப்போ உண்மையான சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மூலமாக மற்றவங்க சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும்தான். இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஜஸ்ட் அந்த பர்சன் உங்கள் கூட இருந்தால் நீங்கள் ஹாப்பி அப்படின்னு நினச்சி மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். அந்த பர்சன் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க, ஆனால் உங்கள் கூட அவங்க ஹாப்பியாக இல்லை அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் சந்தோஷமாக இருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கிற யாருமே ஹாப்பியாக இல்லைன்னா உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் லைக் எல்லாருமே நம்மளால் ஹாப்பியாக இருக்க வைக்க முடியாதுங்கிறது உண்மை தான். இருந்தாலுமே நம்ம நம்ம பார்ட்னர் கூட சேரும்போது நம்ம மூலமாக இந்த பூமியில் சில பேர் நல்லா இருக்காங்கங்கிற ஒரு ஃபீல் நமக்கு உண்மையாலுமே சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போது உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுல தான் இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம சந்தோஷத்துக்காக தான் எல்லா விஷயத்தையுமே மேனிஃபெஸ்ட் பண்ணுறோங்கிறத ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே நிறைய பேர் நம்ம எதையோ வேணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மூலமாக நம்ம சந்தோஷமாக இருப்போமா, உண்மையான சந்தோஷம் நமக்கு கிடைக்குமான்னு யோசிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம கரெக்டான விஷயங்கள் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த நிமிஷம் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் நமக்கான சக்ஸஸ் கிடைக்கும். எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, எனக்கான சக்ஸஸ் கிடைச்சாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அந்த விஷயம் இல்லை.
Happiness is the key to success. அதாவது நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா தான் அது சந்தோஷமே, அங்கே சக்ஸஸே. அதாவது எத்தனை சக்ஸஸ் அடைஞ்சாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா இல்லையாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற நிலையிலேயே நம்மளால சந்தோஷமாக இருக்க முடியும். அதற்கான வலிமை நம்ம மனதிற்கும் இருக்குது, உடலுக்கும் இருக்குது. பிரபஞ்சம் அது மாதிரி தான் நம்மளை படைச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உங்ககிட்ட இருக்கிறத வச்சு மற்றவங்கள சந்தோஷப்படுத்த பாருங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரும். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ரிலேஷன்ஷிப்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க மோஸ்ட்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடலை கவனிச்சிக்க மாட்டாங்க, தன் கூட இருக்கிறவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அவங்களுக்கான பர்சனை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிற சந்தோஷத்தை மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்குன்னு அன்பு கொடுக்கறதுக்கு சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் நீங்கள் வேல்யூ அப்படிங்கிற உணர்வே உங்களுக்கு வரும். அப்போது நீங்கள் அவங்க கூட ஹாப்பியாக இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவங்களையும் நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து சந்தோஷமாக இருக்கும்போது தான் அந்த சந்தோஷம் வருதுங்கிறதையும் நீங்கள் உணர்வீங்க. ஸோ இதை வந்து நான் ஒரு கதை மூலமாக உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அதாவது ஒரு பெரிய பணக்கார பொண்ணு இருக்காங்க. அவங்க கிட்ட கோடி கோடியாக பணம் இருக்குது. அவங்க வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட போகிறாங்க. என்கிட்ட எல்லாமே இருக்குது, பணம் இருக்குது, கோடி கோடியாக இருக்குது, பங்களா இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இல்லை, நிம்மதியும் சந்தோஷமும் இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஓகே என்ன பண்ணுனா உங்களுக்கு சந்தோஷம் வரணும்னு கேட்குறீங்க இல்லையா, நான் வந்து இப்போ ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வீடு கூட்டிகிட்டு இருக்கிற பொண்ணை கூப்பிடுறாரு. அந்த பணிப்பெண்ணுக்கிட்ட கூப்பிட்டு சந்தோஷம்தான் எப்படி வரும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வந்து சேர்ல உட்காந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்னோட கணவர் வந்து ஃபஸ்ட்டு இறந்துட்டாரு. அடுத்த ஒரே வாரத்தில் என்னோட மகனும் இறந்துட்டான். எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, யாருக்கிட்டையுமே சந்தோஷமாக எனக்கு பேச தோணலை, நான் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி விரக்தியாக என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் என்னோட வேலையை முடிச்சு போகும்போது ஒரு பூனைக்குட்டி என் பின்னாடியே வந்துட்டே இருந்தது. மழை பயங்கரமாக வந்தது. ஸோ நான் என்னோட வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த பூனைக்குட்டியும் வந்துச்சு. நானும் மழை வருதேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த பூனைக்குட்டி ரொம்ப குளிரில் நடுங்கிட்டே இருந்துச்சு. நான் சூடாக கொஞ்சம் பால் ஊற்றுனேன். அது பசியில் இருந்ததுனால அந்த பாலை குடிச்சிட்டு வந்து என் மடியில் உட்காந்து என் காலை அழகாக வருடி விட்டுச்சு. எனக்கு அந்த உணர்வு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போது நான் ஒரு அன்பை கொடுத்ததுனால அந்த அன்பு எனக்கு திரும்பி வந்தது. அப்போ கொடுக்கும்போது தான் நமக்கு சந்தோஷம் வருங்கிறத நான் உணர்ந்தேன். உடனே நான் யோசித்தேன், மூணு மாசமாக நான் சிரிக்காதனா அந்த அன்னைக்கு நான் என்னோட முகத்தில் சிரிப்பை பார்த்தேன். ஸோ கொடுத்தா சந்தோஷம் வருங்கிறத உணர்ந்ததுனால என் பக்கத்து வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு சமைச்சு கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதிலிருந்து டெய்லியுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு உதவி தேவைப்படுதோ அங்கே நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போல்லாம் நான் நிம்மதியாக தூங்குறேன். இந்த பூமிக்கு நானும் தேவை அப்படிங்கிறத கடவுள் காமிச்சிருக்கிறாரு. கடவுள் வந்து எனக்கு கொடுக்குற இடத்துல வச்சிருக்கிறாரு. நான் அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்னாங்களாம். இதை கேட்டு அந்த கோடீஸ்வரி அழுதாங்களாம்.
இத்தனை நம்மக்கிட்ட இருக்குது, அதை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்காததுனால தான் இவ்வளோ மன இறுக்கத்தோடு இருக்கிறோம். நம்மளால எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்காங்கங்கிறத உணராததுனால தான் நம்ம இப்படி இறுக்கத்தோடு இருந்திருக்கோம்னு சொல்லிட்டு இனிமேல் நான் எல்லாத்துக்குமே கொடுக்க போகிறேன், அதுவும் சந்தோஷமாக கொடுக்க போகிறேன், ரொம்ப ஹாப்பியாக செலவு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்களாம். அப்போ என்ன, உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக அந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அது பல மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். அதை நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்கிறதும் இருக்குது. அதாவது கொடுத்துட்டா சந்தோஷம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதை தகுதி அறிஞ்சு கரெக்டான பக்கத்தில் நம்ம கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தண்ணி விடுறீங்க, அது வந்து நெல்லுக்கு மட்டுமே பாயுதுன்னா அந்த நெல் மட்டுமே வளர்ந்து வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அங்கே புல் தரை இருக்குது, அங்கே தண்ணியை விட்டுட்டு எனக்கு அது முளைச்சி வரலையே நெல் கொடுக்கலையேன்னு கேட்டோம்னா அதுவும் தவறு. அதாவது தான் சொல்லுவாங்க பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும்னு. அதாவது உங்ககிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குது, அதில் ஒரு ரூபாய் எடுத்து ஒரு யாசகம் கேட்குறவங்களுக்கு நீங்கள் பிச்சையாக போடுறீங்க. அவங்க அதுக்கு சொல்கிறாங்க, சீ ஒரு ரூபா தான் போடுறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திட்டுனா எப்படி இருக்கும்? உங்ககிட்டயே பத்து ரூபா தான் இருக்குது, அந்த பத்து ரூபாய்க்கும் உங்களுக்கு தேவைகள் இருக்குது. அதையும் மீறி அந்த ஒரு ரூபாயை நீங்கள் போடும்போது அவங்க அதுக்கு நன்றி சொல்லிட்டு நல்லா இருங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு சந்தோஷம் வருமா? இல்லை உங்களை திட்டுனா அவங்களுக்கு சந்தோஷம் வருமா? அப்போ நம்ம யாருக்கு கொடுக்கணுங்கிறதும் இருக்குது. ஸோ கரெக்டான இடத்துல பார்த்து நம்மளோட சந்தோஷத்துக்கு கரெக்டான இடத்துல நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா பல மடங்கு அந்த சந்தோஷம் வரும். இதே வந்து ரோட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து யாசகம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உண்மையாலுமே கஷ்டப்படுற குழந்தைங்க இருக்கிற ஆசிரமம் இருக்குது, உண்மையாலுமே கஷ்டப்படுறவங்க உங்களுக்கு தெரிஞ்சே இருப்பாங்க, உங்கள் ஃபேமிலிலேயே இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கலாம். அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப், லைக் அது கிடைச்சா அவங்க நன்றி உணர்வோடு இருப்பாங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் கொடுக்கணும். இல்லை அவங்கள வந்து அவமதிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு மறுபடியும் ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் விட்டுட்டு யார் உண்மையாலுமே சந்தோஷப்படுவாங்களோ அங்கே ஹெல்ப் பண்ணணும். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கொடுத்தா சந்தோஷம் வரும் அப்படின்னா எல்லாருக்குமே நம்மளால் கொடுக்க முடியாது இல்லையா? இப்போ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட யாசகம் கேட்குறாங்க, அதை வாங்கிட்டு போய் அவங்க மது அருந்த போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்தோம்னா அது எச்சா நமக்கு கஷ்டத்தை தான் உருவாக்கும். ஸோ அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ரெண்டு விஷயம் இதில் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அந்த சந்தோஷம் வரும். அப்போது ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் போய் உங்களோட அன்பை அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, உங்கள் பர்சனுக்கு அது புரியலை அப்படின்னா அது உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஸோ அவங்க ஹீல் ஆகி வர வரைக்கும், இல்லை நீங்கள் நல்லா ஹீல் ஆகிற வரைக்கும் உங்களுடைய அன்புக்கு சில பேர் ஏங்குவாங்க. அதாவது உங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களுடைய அம்மா அப்பாவாக இருக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அதுவும் நீங்கள் பார்த்து தான் கொடுக்கணும். ஏன்னா உங்கள் மேலே ரொம்ப உயிராக வச்சுட்டாங்க, உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அங்கேயும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதை நம்ம ரீபவுண்ட் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம். அதையும் நீங்கள் பார்த்து தான் கொடுக்கணும். அதாவது கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும், எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். ஏன்னா யூனிவர்ஸே பார்த்து பார்த்து தான் கொடுப்பாங்க, கரெக்டாக? ஆனால் சில விஷயங்கள் வந்து நீங்கள் யூனிவர்ஸ் மாதிரி இருக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் பயங்கர உயரத்துக்கு நீங்கள் வளர்ந்துருப்பீங்க, நல்லா ஹீல் ஆயிருப்பீங்க. அந்த நேரத்தில் யார் உங்களை என்ன ட்ரீட் பண்ணாலும் நீங்கள் ஃபீலே பண்ண மாட்டீங்க. கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, அதை அவங்க ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலைனாலும் சந்தோஷங்கிற நிலைமைக்கும் நீங்கள் உயருவீங்க. அது எப்போனா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி சந்தோஷம் மட்டுமே முக்கியம்னு வரும்போது அடுத்தவங்க உங்களை என்ன ட்ரீட் பண்ணாலும் ஃபீல் பண்ண மாட்டீங்க. நீங்கள் போயிட்டு நூறுரூபா கொடுக்குறீங்க, அந்த பிச்சைக்காரன் அதை கண்டுக்கலினாலும் நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. கொடுக்கறது மட்டும்தான் என்னோட வேலை, அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது உங்கள் வேலை, உங்களுக்கு ஏற்ற மனசுக்கு ஏற்ற மாதிரி கடவுள் உங்களுக்கு வாழ்க்கையை கொடுப்பாருன்னு போயிடுவீங்க. அது எப்போ வரும் அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சமாகவே மாறும்போது தான் வரும். இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, மழை அப்படிங்கிறது கெட்டவங்க நல்லவங்கன்னு பார்த்தா வருது.
ஒரு ஊர்னா அந்த ஊர் ஃபுல்லாக தான் வருது இல்லையா? காற்றும் அப்படி தானே. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாருக்குமே காற்று கிடைக்குது இல்லை? காற்று வந்து ஃபீல் பண்ணுதா எனக்கு நன்றி இல்லாதவங்களுக்கு நான் கிடைக்க மாட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுதா? இல்லை இல்லையா? நம்ம நன்றி உணர்வோடு இல்லை அப்படின்னா அந்த காற்று நமக்கு கிடைக்காம நம்மளாம் பிளாக்கை உருவாக்கிடுவோமே தவிர அந்த காற்று வந்து நான் வரமாட்டேன்னு யாருக்கிட்டையுமே சொல்லாது. அதே மாதிரி தான் பிளாக்ஸுங்கிறது நம்ம உருவாக்குறது தான். ஒரு கட்டத்தில் நீங்கள் பிரபஞ்சமாகவே வளரும்போது யாருக்கிட்டையுமே எதுவுமே எதிர்பார்க்க மாட்டீங்க, கொடுத்து மட்டுமே சந்தோஷமாக இருப்பீங்க. அதையும் கரெக்டான இடத்துல கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ கொடுக்க கொடுக்க தான் நம்மளுடைய சந்தோஷம் வளரும். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுங்க. அது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய கர்மாவும் குறையும், நம்மளை கொடுக்குற இடத்துல கடவுள் வச்சிருக்கிறாங்கங்கிற ஒரு எண்ணமும் வரும். அது மட்டும் இல்லாமல் அவங்களும் அதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ எப்படின்னா இப்போ நீங்கள் வந்து நூறுரூபாய்க்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பத்து ரூபாய்க்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க இல்லையா? அப்போ உங்ககிட்ட நூறுரூபாய் இருக்குது, அதில் பத்து ரூபாய் கொண்டு இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் அதை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பத்து ரூபாய்க்கு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்குங்கிறவங்களோட ரெக்வஸ்ட் அங்கே வந்து கிளியர் ஆயிடுது இல்லையா? அப்போ அடுத்த நம்மளோட லெட்டர் வந்து சீக்கிரமாக யூனிவர்ஸ்க்கு போயிடும், சீக்கிரமாக நம்மளோட ஆசைகளை நிறைவேறணும். ஸோ அடுத்தவங்களோட ஆசைகளை நிறைவேற்ற நிறைவேற்ற நம்மளோட ஆசைகள் சீக்கிரமாகவே நிறைவேறும். ஸோ இந்த ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வரும். ஏன்னா இருக்கிறவங்க தானே கொடுப்பாங்க அப்படின்னு யூனிவர்ஸ் நினைக்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அன்பை வந்து நீங்கள் எல்லாருக்குமே அள்ளி அள்ளி கொடுக்க கொடுக்க நம்மக்கிட்ட அன்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்க கிட்ட நம்ம எதிரே பார்க்க மாட்டோம், கொடுத்துக்கிட்டே இருப்போம், நமக்கும் அந்த அன்பு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் அங்கே விஷயம். நம்ம கொடுக்குற எல்லாமே திரும்பி திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது அடையணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஜாப் அடையணும்னு நினைக்கிறீங்க, இல்லை மணி அடை அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொடுத்து பழகுங்க. அதுவும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து பழகுங்க. அதுக்கப்புறம் யூனிவர்ஸ் வந்து உங்களை உயரத்தில் இருக்க வைப்பாங்க. நான் அதுதான் சொல்ல வரேன். எல்லாமே நம்ம ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ஸோட ஃபஸ்ட்டு நம்மளை ப்ரியாரிட்டி பண்ணிவிட்டு நம்ம கொடுக்கணும். ஏன்னா நம்ம சந்தோஷத்தை கொடுக்குறோம், அடுத்தவங்களுக்கே நான் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு உட்கார முடியாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு மைண்ட் செட் நம்பணும் இல்லையா? அதுதான் சொல்ல வரேன். இப்போ கர்ணர்லாம் கொடுத்தாரு அப்படின்னா அவர் யார்கிட்ட இருந்துமே எதுவுமே எதிர்பார்க்கல. அவர் வந்து தர்மம் செய்யணுங்கிறதையே ஒரு நோக்கமாக வச்சு செஞ்சார். பட் நம்ம இருக்கிறது அந்த மாதிரி இல்லை. நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க நம்ம கொடுத்தா நம்மளோட செல்வம் வளருங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அது மாறுற வரைக்கும் நம்ம கரெக்டாக பார்த்து பார்த்து தான் நம்ம கொடுக்கணும். ஸோ அது அதுக்குன்னு பிரித்து வச்சுக்கோங்க. ஒரு நூறுரூவா சம்பளம் வாங்குறீங்களா, அதில் ஒரு அஞ்சு ரூபா தானம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் உயரத்தில் யூனிவர்ஸ் உங்களை இருக்க வைப்பாங்க. பல கோடி ரூபாய் உங்களால் தானம் பண்ணுற அளவுக்கு உங்களை உயர்த்துவாங்க. அது வந்து படிப்படியாக தான் நம்மளோட மைண்ட் செட்டு வரும். ஸோ எல்லாமே பார்த்து கரெக்டாக நம்ம கொடுக்கணும். கரெக்டாக நம்ம யூனிவர்ஸ் வந்து நம்மளை உயர்த்துவாங்க. யூனிவர்ஸ் வந்து அவங்க நாலேஜை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நம்ம எல்லாருக்கும் அன்பு மட்டுமே கொடுப்போம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும். யார் நமக்கு என்ன எனர்ஜி அனுப்பினாலும் நம்ம அன்புங்கிற உணர்வை மட்டுமே எல்லாருக்குமே அனுப்புவோம். பிரபஞ்சம் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்துறாங்க. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமாக இருப்போம். Thank you thank you thank you so much universe. Love you so much universe. Thank you so much friends.